Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, கிராமத்து பெரிய வீட்டுக்காரி. ஒரு மனைவியை இழந்த கணவனுக்கு எவ்வளவோ கஷ்டங்கள் இருக்கும். அந்த கஷ்டத்துலையும் அவர் தன்னோட பழைய நினைவுகளில் இருக்கிற தன் முன்னாள் காதலியை நினச்சி பார்க்குறாரு. அவங்கள மீட் பண்ணவும் போகிறாரு. கேட்போமா? கிராமத்து பெரிய வீட்டுக்காரி. முதல் காதல், முதல் நாள் பள்ளிக்கூடம், முதல் நாள் ஓடிய சைக்கிள், முதல் நாள் விளையாடிய 304 சீட்டாட்டம், முதல் நாள் களவாய் போய் பார்த்த படம். மனதிலும் வாழ்விலும் எப்போதாவது வழிகளும் நோக்கங்களும் வரும்போது இவைகள் அவ்வப்போது வந்து ஒத்தடம் தந்துவிட்டு போகும். போன வின்டரில் சாந்தி காரில் அடிபட்டு இறங்கும் வரை எனக்கு பெரிதாக எந்த ஒத்தடமும் தேவைப்படவில்லை. அல்லது அந்த குட்டி சங்கரை நினைத்து பார்க்க நேரம் இருக்கவும் இல்லை. கோடை காலத்தில் ஒரு மணியாலத்தை முன்னாலும் பனிக்காலத்தில் ஒரு மணியாலத்தை பின்னாலும் மணிக்கூட்டில் திருகி விட்டுவிட்டு அதன் பின்னால் அவசர அவசரமாக பணத்தையும் வசதிகளையும் தேடி ஓடும் வாழ்க்கையில் எம்மை ஐக்கியப்படுத்தி கொண்ட பிறகு அல்லது தொலைத்து விட்ட பின்பு எதையும் அதிகமாக யோசிப்பதற்கு நேரம் கிடைத்ததில்லை. என்றோ ஒரு நாள் இலங்கையிலிருந்து வரும் கல்யாண காட்டுக்கள், ஏதோ ஒரு கோடை காலத்தில் இந்தியா அல்லது முடிந்தால் இலங்கைக்கு போய் உறவுகளை பார்த்து அவர்களுடன் கிணற்றடியிலும் செம்பருத்தி வேலியடியிலும் தென்னை மரத்தடியிலும் எடுத்து வரும் படங்கள், இந்நெருற்றில் வரும் யுத்த செய்திகள், இவைகள்தான் அதிகமாக புலம்பெயர் வாழ் தமிழர்களுக்கும் நாட்டுக்கும் உள்ள கடைசி நேர தொப்புட்கொடி உறவுகள். இதைவிடவும் சிலருக்கு தங்கள் குடும்பங்களை வெளிநாட்டுக்கு கூப்பிடுதல், இலங்கையில் நடைபெற்று கொண்டிருக்கும் யுத்தத்திற்கு தங்கள் பங்களிப்பை செய்தல் என பொருளாதார சுமைகள் சற்று அதிகமாக இருந்தாலும் அனைவருக்கும் இருக்கும் பொதுவான உண்மை ஆறுதலாய் நின்று சமைத்து இருந்து சாப்பிட நேரமில்லாமல் மெக்டொனால்டிஸ் ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிடுவது போல் வாழ்க்கையை அவசர அவசரமாக தொலைத்து விட்டோம் என்பதுதான். ஆட்டுக்கு முன்னால் குழையை நீட்டிக்கொண்டு போக போக பின்னால் ஒரு அடி வருமே, அதுபோலத்தான் பணத்தை ஈட்டுவதற்கு ஆயிரம் வழிகள் முன்னால் நிற்க அதன் பின்னே ஓடும் ஆடுகளாய் நாங்கள். அப்பொழுது எந்த வழியும் தெரியவில்லை. போன டிசம்பர் மாதத்தின் அதிகாலையில் சாந்தி பேப்பர் போட போக பின்னால் வந்த ஒரு கார் பனியில் சருகி நடைபாதையில் போடப்பட்டிருந்த இரும்பு கிராதிகளில் மோதி அதே வேகத்தில் திரும்பி அவள் மீதும் மோதி அவளை என்னிடமிருந்து பிரித்து அவளை ஆஸ்பத்திரியின் சவ கேம் ராக்குகளுக்குள் என்னையும் மகளையும் தனியே வீட்டை அடைத்த அன்றுதான் வாழ்க்கையை எங்கோ நான் தொலைந்திருந்ததாக உணர்ந்து கொண்டேன். எங்கள் இருவரின் ஃபேக்டரி வேலைகளினால் வந்த வருமானம் எங்கள் வீட்டுக்கும் புதிதாக வேண்டியிருந்த காருக்கும் மகளின் படிப்புக்கும் நிச்சயம் போதுமானதாயே இருந்தது. பின் எதற்காக நான் பிஸ்ஸர் ரெஸ்டாரண்டிலும் சாந்தி காலையில் பேப்பர் போடவும் போயிருக்க வேண்டும்? எல்லாம் காலம் கடந்த ஞானங்கள். அவரவர்களுக்கு வரும் வரை அவரவர்கள் ஓடிக்கொண்டுதான் இருப்பார்கள்.
இப்போதிருக்கும் தனிமையில் அடிக்கடி மனம் இலங்கையை எட்டி பார்க்கின்றது. சுகிக்கு கல்யாண வயது வரும்பொழுது அங்கேயே ஒரு மாப்பிள்ளையை பார்த்து செய்து வைக்க வேணும் போல் மனம் ஏவுகிறது. பகல் முழுக்க ஃபேக்டரி வேலை, பின்னேரத்தில் தனியே சமையல், இரவில் சுகிக்கு பள்ளிக்கூட வேலைகளில் உதவி செய்தல் என வாரத்தின் 5 நாட்களும் அவசர அவசரமாக ஓடினாலும் சனி ஞாயிறுகள் அசைவது கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்தது. சனி ஞாயிறுகளில் கல்யாண வீடுகள், பிறந்தநாள் கொண்டாட்டங்கள் என வந்து போனாலும் சாந்தி இல்லாது தனியே போயிருப்பது மன கஷ்டமாய்தான் இருந்தது. வழமை போல எல்லா ஆண்களும் மூலைக்கு மூலை இருந்து தண்ணி அடித்துக்கொண்டு நாட்டு அரசியல் நன்மை தீமை கதைத்து கொண்டு இருக்கும் பொழுது அவர்களுடனும் என்னால் ஐக்கியப்பட முடிந்தாலும் அவர்கள் தங்கள் மனைவிமார் குடும்பங்கள் என்று கதைக்கத் தொடங்கும் பொழுது நானே எனக்குள்ளும் அவர்களுடனும் இருந்து அந்நியப்பட்டு போயிருக்கின்றேன் என்பதை எத்தனையோ தடவை எனக்குள் உணர்ந்திருக்கின்றேன். மேலாக சாந்தி இருந்தபொழுது பொது இடங்களில் விழுந்து விழுந்து சிரித்து கதைக்கும் பெண்கள் கூட ஒரு புன் சிரிப்புடன் மட்டும் விலத்தி போகும் பொழுது மனது இன்னமும் கஷ்டப்படும். எனவே பொதுவாக இப்படியான ஒன்று கூடல்களை பெரிதாக தவிர்க்கவே பார்ப்பேன். முடியாவிட்டால் விழாக்களுக்கு கொஞ்சம் பிந்தி போவேன் அல்லது முந்தி வெளிக்கிட்டு வருவேன். விதவை என்று ஒரு பெண்ணை சமுதாயம் தள்ளி வைப்பது ஒரு ரகம் என்றால் ஆணை தள்ளி வைப்பது இன்னொரு ரகம் என்பதை இந்த ஒரு வருடத்திற்குள் நன்கு அனுபவித்திருக்கிறேன். எனவேதான் சனி ஞாயிறு என்பது எனக்கு ஒரு போராட்டம்தான். அதிலிருந்து தப்ப பொதுவாக டிவி அல்லது படங்கள் அல்லது எப்போது யாரோ ஊரிலிருந்து அனுப்பியிருந்த கல்யாண வீட்டு டிவிடி கொப்பிகள். இப்போ கொஞ்ச நாட்களாக இந்த டிவிடி கொப்பிகளுக்குள் அதிகமாக ஐக்கியப்பட்டு விட்டேன். இது எனக்கு தெரிந்த எங்கள் பகுதி ஆட்களினதும் சரி, அல்லது எனக்கு தெரியாத சாந்தியின் ஆட்களினதும் சரி. கல்யாண வீட்டுக்கு பின்னால் தெரியும் ஒரு யாழ்ப்பாணம் அல்லது கோப்பாய் அல்லது மருதனாமடம் ஆட்களை ஏற்றிக்கொண்டு ஓடும் மினி பஸ்கள், அவை கிளப்பும் புழுதிகள், பக்கத்தே தெரியும் பனைமரங்கள் என அன்று முழுக்க நான் யாழ்ப்பாணத்தினுள்தான். போன மாதம் நடுப்பகுதி என்று நினைக்கின்றேன். தங்கச்சி தனது மகளின் சாமத்திய சடங்கு கொப்பி அனுப்பியிருந்தாள். சுகியும் வார விடுமுறைக்கு பள்ளிக்கூடத்துடன் நோர்வேக்கு கேம்பிங் போயிருந்தாள். எனக்கு அந்த கிழமை சுகிக்கு சாப்பாடு செய்ய வேண்டும் என்ற வேலையும் இருக்கவில்லை. எனவே தங்கச்சியின் மகளின் சாமத்திய பட கொப்பியும் நானும் தான் கட்டம் கட்டமாய் லயித்திருந்தேன். அதில் இருந்தவர்கள் அத்தனை பேரும் எனக்கு தெரிந்தவர்களே. ஆனால் காலம் அவர்கள் மீது போட்டிருந்த கஷ்டங்களின் கோடுகள் முகத்தில் மட்டும் எங்கேயோ தெரிந்திருந்தது. மற்றும்படி அவர்கள் இன்றும் அப்படியேதான். எனக்கு 304 சொல்லிக் கொடுத்த பொன்னையா தாத்தா, தமிழ் படிப்பித்த சண்முகராசா மாஸ்டர், அம்மாவுக்கு புளியங்காய் உடைத்து கொடுக்கும் தங்கமணி அக்கா, என்னுடன் களவாய் படத்துக்கு வரும் மனோகரன், நேரம் போவது தெரியாமல் பார்த்து கொண்டே இருந்தேன். ஒவ்வொரு கட்டம் கட்டமாக அவர்கள் வாழ்க்கையிலும் என்னையும் இணைத்தபடி நேரம் போவது தெரியாமல் பார்த்தபடி இப்பொழுது தங்கச்சியின் மகளுடன் படம் எடுக்க வந்திருக்கிறது. என் கைகள் கொஞ்சம் நடுங்குகின்றது. மேகலாதானா அது? எப்படி மாறிப்போயிருக்கிறாள்? பக்கத்தில் வளர்ந்த 3 பெண் பிள்ளைகள், சின்ன 2 பையன்கள், மற்றது புருஷனாக தான் இருக்க வேண்டும். என்ன கோலங்கள்! நான் உன்னை காதலிக்கிறேன், நான் உன்னைத்தான் கட்டிக்கொள்வேன் என நான் அவளுக்கோ அவள் எனக்கோ எந்த வாக்குறுதிகளும் கொடுக்கவில்லையே தவிர நிச்சயம் ஒரு வகையில் நான் அவளை காதலித்துதான் இருக்க வேண்டும். அப்படியே அவளும் இருந்திருக்க வேண்டும். அல்லது இப்ப எதற்காக இந்த வாக்குறுதிகளும் ஒப்பந்தங்களும் என அவை பற்றி கவலைப்படாது நாம் இருவருமே பள்ளிக்கூட காலத்தில் சந்தோஷங்களாக இருந்திருக்கின்றோம். சின்ன சின்ன சிலுமிஷங்களுக்குள் சின்ன சின்ன அன்பளிப்புகள், சின்ன சின்ன சிரிப்புகள், சின்ன சின்ன கோபங்கள். எங்கள் கிராமத்தின் பெரிய வீடு மேகலா வீட்டுடையது. பேரன் மலேசியா பென்ஷனியர் என்று அம்மா சொல்ல கேள்வி. எப்பொழுதும் வாசல் இரும்பு கதவிற்கு தாழ்பால் போடப்பட்டிருக்கும். ஆட்கள் போய் தட்டினால் அல்லது பெரிதாய் குரல் கொடுத்தால் மட்டும் மேகலாவின் தாய் அல்லது பேத்தி வந்து ஏன் எதற்கு என்று கேட்டு கதவை திறப்பார்கள். பல சமயம் கதவை திறக்காமலே பதில் சொல்லி அனுப்புவார்கள். ஆனால் எனக்கு மட்டும் அங்கு விதிவிலக்கு இருந்தது. சைக்கிளில் பெல்லடிக்கும் விதத்திலேயே அவர்களுக்கு நான் என தெரிந்துவிடும். வந்து கேட்டை திறப்பார்கள். நானும் மேகலாவும் கொஞ்சம் படிப்பும் கொஞ்சம் விளையாட்டும் செக்கல் வரும் வரை முன்கூடத்தில் இருப்போம். சில வேளை அவர்கள் வீட்டிலேயே சாப்பிடுவதும் உண்டு. நான் நினைக்கின்றேன், சுமார் 4ஆம் வகுப்பில் தொடங்கிய எங்கள் இந்த உறவு அவள் வயதுக்கு வரும் வரை தொடர்ந்தது. பின்பு அப்படி நான் போயிருந்து அவர்களுடன் விளையாடி வருவதை அவர்களின் வீட்டிலும் சரி எங்களின் வீட்டிலும் சரி பெரிதாய் விரும்பவில்லை. எனினும் சந்தர்ப்பம் வரும்போதெல்லாம் இரண்டொரு மணித்தியாலம் மேகலா வீட்டுக்கு போயிருந்து விட்டு வருவேன். ஆனால் பள்ளிக்கூடத்தில் எங்கள் இருந்த மாதிரியே உறவு தந்தது. எனக்கு ஒரு நல்ல ஞாபகம் இருக்கு. ஒரு நாள் அட்வான்ஸ் லெவல் படிக்கும் வளர்ந்த தடித்த ஒரு மாணவன் ஒருத்தன் ஒரு கடிதத்தை என்னிடம் தந்து மேகலாவிடம் கொடுக்கச் சொன்னான். அவளின் தோற்றத்துக்கு பயந்து வேண்டிக் கொண்டாலும் அடுத்த வினாடியே அவனுக்கு தெரியாமல் கிழித்து வயல் கிணற்றுக்குள் எறிந்துவிட்டேன். 2 நாட்களுக்கு பின் அவனே என்ன பதில் என்று மேகலாவிடம் கேட்டிருக்கின்றான். அவள் அவனை முழுசி பார்த்துவிட்டு என்னிடம் வந்து என்னை மிரட்டினது போல் கேட்டாள், ஏன் அவன் தந்த கடிதத்தை தன்னிடம் தரவில்லை என்று. நான் தலை குனிந்தபடியே நின்றேன். என் செல்லமடா நீ என என் தலையை கோதிவிட்டு போனாள். இப்பவும் இனிக்கின்றது. இளமையும் நானும் அவளும் ஒன்றாய் திரிந்த காலங்கள். இப்பொழுதோ மேகலா சரிபாதியாய் இருந்தாள். கன்னங்கள் இரண்டும் குழி விழுந்து கழுத்தில் சின்ன கயிறோ சங்கிலியோ காய்ந்து போய் பின்வளைவில் விழுந்த கங்கு மட்டையாக. பக்கத்தில் நிற்கும் புருஷன் எங்கள் ஊர் ஆளாய் தெரியவில்லை. கண்கள் தாண்டு பற்கள் மிதந்து நிறை குடிகாரனாக காட்டியது. டென்மார்க்கிற்கு வந்த பிறகு சாந்தியின் சம்பந்தம் மாற்றுச் சடங்காக சீதன பாதனத்துடன் சண்டிலிப்பாய் சாத்திரியராடுடன் கூடி வந்தபோது மேகலாவை ஒரு கணம் மனம் நினைத்தது உண்மைதான். ஊரிலிருந்த மனோகரனிடம் மெதுவாக விசாரித்தேன். மேகலாவுக்கு 2 வருடத்திற்கு முன்பே இளவாலையில் கலியாணம் முடிந்திருந்ததாம்.
வவுனியா பேங்க் ஆபீசராம். தவிரவும் பெரிய பாட்ஸ் கடை ஓனரில் பேங்காம். கட்டி நல்லா இருக்கிறாளாம். வவுனியாவில் தான் இருக்கிறாளாம். நல்லது கெட்டதுக்கு ஊருக்கு வந்து போவாள் என மனோகரன் சொன்ன பொழுது ஆறுதலாய் இருந்து விட்டேனோ என மனதுள் என்னையே நான் நொந்து கொண்டாலும் எங்கே இருந்தாலும் அவளும் நானும் நல்லா இருப்போம் என்ற நினைப்புடனேயே சாந்தியின் கழுத்தில் தாலி கட்டினேன். இப்போ சாந்தியும் போய் இவளும் உருக்குலைந்து என்ன நடந்தது? தங்கச்சிக்கு தொலைபேசி எடுத்தேன். வீடியோ பார்த்தேன். நல்லா இருந்தது. இத்தியாதி இத்தியாதிகளுக்கு பின்பு மெதுவாக கேட்டான், மேகலாவுக்கு என்ன நடந்தது என்று. கேட்க கஷ்டமாயிருந்தது. நல்லாய்தான் இருந்தவர்களாம் வன்னியில். பேங்கில் காசை அளவுக்கு மீறி கடன் எடுத்து வியாபாரத்தில் போட்டிருக்கிறாராம். புருஷனுக்கு கூடாத கூட்டங்கள் வேறு. கொஞ்சம் குடி, அளவுக்கு மீறிய அளவில் வியாபாரங்கள், நாட்டின் சீரற்ற நிலை, கொடுத்த கடன்களை திருப்பி வேண்ட முடியாத நிலை, கொஞ்சம் கொஞ்சமாய் வட்டி வளர்ந்து முதலை அழுத்த கடைசியில் வவுனியா சொத்துக்கள் எல்லாம் அரை விலைக்கும் கால் விலைக்கும் வித்து போட்டு ஊரோடு வந்து விட்டார்களாம். பணத்துடன் புரண்ட கை காசில்லா போது கையை கடிக்கவே செய்தது. வங்கியில் கடன் கொடுக்கும் பிரிவில் இருந்து கொண்டு கை நீட்டி வேண்டிய லஞ்சம் ஆளை வீட்டுக்கு அனுப்பிவிட்டது. தவிரவும் 2 ஆண்டுக்கு ஒன்றாக 5 பிள்ளைகள் வேறு. வீட்டு காணியானாலும் தோட்ட காணியானாலும் வரும் வருமானம் மட்டும்தான் வாழ்க்கையை கொண்டு போகுதாம். மேலாக புருஷன்காரன் ஊர் மூலையில் கள்ளச்சாராயம் காய்ச்சுற ஆட்களோட சேர்ந்து ஒரே குடியாம் என தங்கச்சி சொல்லி முடித்தாள். அன்றைய நாள் கழிவது எனக்கு பெரிய சங்கடமாயிருந்தது. அச்சாணி ஆட வெளிக்கிட்டால் வண்டியின் குடை சாய்வது பெரிய விடயமில்லை. ஆனால் அது மேகலாவுக்கு நடந்திருக்க வேண்டாம். மனம் அழுதது. ஊரில் பெரிய வீட்டுக்காரி இப்பொழுது ஊரின் நகைப்புக்கு இடமாக. பின்னேரத்தில் பிள்ளைகளுக்கு கொஞ்சம் டியூசன் சொல்லி கொடுக்கிறாளாம். இவற்றையெல்லாம் கேட்ட பின்பு ஒரு தடவை ஊருக்கு போக வேணும் போல் இருந்தது. மேகலாவை பார்க்க வேண்டும் போல் இருந்தது. அவளுடன் கதைக்க வேணும் போல் இருந்தது. என்ன கதைப்பது என்று தெரியாவிட்டாலும் அவள் நல்லா இருந்த காலத்தில் அவளுடன் சிரித்து பேசி சந்தோஷமாக இருந்த நாட்களுக்குள் மீண்டும் ஒரு தடவை போய் முடங்க மனம் ஆசைப்பட்டது. அன்று முழுக்க என்ன செய்தாலும் எங்கு சென்றாலும் எங்கு திரும்பினாலும் மேகலாதான். அவள் வீட்டின் பின்புறத்தே அமைந்திருந்த ஒரு பெரிய மாட்டுத் தொழுவத்தில் நின்று கொண்டு மாடுகள் இரை மீட்டுவது போல அன்றைய சனிக்கிழமை முழுக்க எனக்கு நினைவு மீட்டல்தான். ஒரு நாள் பகுடியாகவே அவளை பேசினேன். நீ இந்த மாடுகள் போல் பிறந்திருந்தாலாவது பள்ளிக்கூடத்தில் படிப்பதை வீட்டில் இரைமேட்டி நல்ல கெட்டிக்காரியாய் வந்திருப்பாய் என்று. வந்ததே அவளுக்கு கோபம். மாட்டுக்கு முன்னால் வைத்திருந்த தவிட்டு தண்ணி என்மேல். நான் கோபித்து கொண்டு சைக்கிளை எடுத்துக்கொண்டு வீட்டை வந்து விட்டேன். பின் 2 கிழமையாய் 2 பேரும் கோபம். பள்ளிக்கூடத்திலும் கதைக்கவில்லை. ஒரு நாள் பள்ளிக்கூடம் முடியும் சமயம் அவள் எனக்கு கிட்டவாக வந்து, கோபக்காரனை அம்மா பின்னேரம் வீட்டை வர சொன்னவா என்றாள். நானும் சரி என்று விட்டு அன்று பின்னேரம் அவள் வீட்டை போனேன். வீட்டில் அவள் மட்டும்தான் நின்றிருந்தாள். அம்மா எங்கே? அவை கோவிலுக்கு போட்டினம். அப்போ அம்மா வர சொன்னது என்று நீ சொன்னது அது சும்மாடா. இனியும் உன்னோட கோபிச்சு கொண்டிருக்க இயலாது. சாரியடா.
எனக்கு இத்தனை நாளும் மனசே சரியில்லை. நீயாய் கதைப்பாய் என்று பார்த்து கொண்டிருந்தேன். நீ பெரிய ரோஷக்காரன். அதுதான் நானாக போடி, நீயும் உன்ற கோபமும் சமாதானமும் என்றவாறு அவள் கையில் இருந்த பனங்கிழங்கை கேட்டு கையை நீட்டினேன். பொறு பொறு என்று விட்டு வீட்டு படியிலிருந்து பனங்கிழங்கை தும்பு வார்த்து வார்த்து எனக்கு தந்து கொண்டிருந்தாள். நானும் மாலை இருட்டாகும் வரை அதனை வேண்டி சாப்பிட்டு கொண்டேன். சின்ன சின்ன ஹைக்கூ கவிதைகள் போல அவளும் நானும் கழிந்த இந்த இனிமையான நாட்கள் எங்களை சுற்றி எப்படி ஒரு சின்ன ஒரு நூல்வேலியை எங்கள் இருவராலுமே போட முடிந்திருந்தது. இன்று அவள் கோலத்தை பார்த்த பொழுது அப்படி ஒரு நூல்வேலியை போட்டிருக்க வேண்டாமோ என்று என்று கூட தோன்றியது. இளமையும் இனிதாக அமைந்திருக்கும். அவளுக்கும் இப்படி ஒரு வாழ்வில் சறுக்கல் வந்துராது. நானும் கையில் ஒரு 12 வயது பெண்ணுடன் தன்னந்தனியே. எனக்கு நன்கு தெரியும் இந்த கூட்டல் கழித்தல் கணக்குகளை வாழ்க்கையில் போட முடியாது என்று. ஆனால் வாழ்வின் தோல்விகளுக்கு ஒத்தடம் போட இந்த மனக்கணக்குகளுக்குள் சில நேரம் உதவும் போல் இருக்கும். அவ்வளவுதான். எப்படியோ இந்த கோடை விடுமுறைக்கு சுகியையும் கூட்டிக் கொண்டு ஒரு தடவை ஊருக்கு போய் வருவது என்று முடிவெடுத்து கொண்டேன். டென்மார்க் பிராங்பேட் வழியாக அதிகாலை 4:45க்கு ஏர்லங்கா கட்டுநாயக்கவில் தரையை தொட்டது. பிளேனிலுள் அடுத்தடுத்து போட்ட 3 தமிழ் படங்களுடன் சுகி ஐக்கியமாயிருந்தாள். எனவே அவளுக்கு இந்த 13 மணியத்தில பிரயாணம் பெரிதாக இருக்கவில்லை. எனக்கு தான் மேகலா வந்து வந்து குழப்பிக் கொண்டிருந்தாள். சுமார் 16 வருடங்களுக்கு பின்பு பக்கங்கள் தொலைந்த கட்டுரை குப்பியின் பக்கங்களை தேடும் முயற்சி. என்ன கதைக்க போறோம்? விடை தெரியாத கேள்விகளை மனம் அடுக்கிக் கொண்டதாலோ என்னவோ ஒழுங்காக நித்திரையும் கொள்ள முடியவில்லை. சுகியை போல் சந்தோஷமாயிருந்து படங்களை பார்த்து கொள்ளவும் முடியவில்லை. இடையில் சுகி கேட்டாள், ஏதாவது பற்றி கவலைப்படுகிறீர்களா அப்பா என்று. இல்லை, ஏன் கேட்கிறாய்? கொஞ்சம் அப்நார்மலாய் இருக்கிற மாதிரி இருக்கிறியல். இல்லையடா, 16 வருஷத்துக்கு பிறகு ஊருக்கு தனியா போறான், அதுதான். அம்மாவை நினைச்சிட்டீங்களா? ஆம் என பொய்யாக தலையாட்டினான். இமிக்ரேஷன், கஸ்டம்ஸ் அனைத்தையும் தாண்டி வர தங்கச்சி, அத்தான், மருமகள் அனைவரும் நின்றார்கள். தங்கச்சி ஓடி வந்து கட்டிப்பிடித்து கொண்டு அழுதாள். சாந்தியுடன் என்றைக்குமே அவள் நல்ல சகோதரி போலவே இருந்தவள். சராசரி யாழ்ப்பாணத்து மச்சால் சண்டைகள் அவர்களுக்கு என்றுமே இருந்ததில்லை. சரி சரி என அவளை நானே சமாதானப்படுத்தி கொண்டு ஏயர்போர்டை விட்டு வெளியேறி நேராக இரத்மாலனைக்கு போனோம். அங்கு 10 மணிக்கு புறப்படும் விமானத்தில் எமக்கு சீட் பதிவாகியிருந்தது. மீண்டும் ஒரு குட்டி விமான பயணம். சுகியும் தங்கச்சி மகளும் நன்கு சேர்ந்து கொண்டு அந்த பயணத்தை ரசித்தார்கள். நான் எனது மௌனத்துடன் அல்லது மேகலா பற்றிய நினைவு தவத்துடன். என்ன பேசாமல் வாராய் என தங்கச்சி இரண்டொரு தரம் கேட்டாள். பிளேனிலை நித்திரை அதுதான். மீண்டும் மனமறிந்த ஒரு பொய். இன்னும் கொஞ்ச நேரத்திலை பலாலி வந்துடும். அத்தார் சொல்லி அதிக நேரம் இல்லை. பிளேன் ரன்வேயில் ஓடத் தொடங்கியது.
பலாலி, அங்கிருந்து ஆம்னி பஸ்ஸில் யாழ்ப்பாணம், பின் ஒரு வாடகைக்காரில் மருதனாமடம். வழியெங்கும் போர் பதிந்த தடங்கள் வடிவாக தெரிந்தது. அது கட்டிடங்களில் என்றாலும் சரி, மக்களில் என்றாலும் சரி, இது நான் வாழ்ந்த யாழ்ப்பாணம் இல்லை என மனது சொல்லுகிறது. கார் இப்பொழுது மருதனாமடத்துக்குள் நுழைகிறது. ரோடுகள் இருந்த தெருக்கள் கல் ஒழுங்கை போல நாடு நன்றாக தான் மாறிவிட்டிருந்தது. நாங்கள் போய் இறங்கும் பொழுது சாந்தி வீட்டாக்கள் முன்பே வந்து எங்களுக்காக காத்திருந்தார்கள். சுகியையும் என்னையும் கட்டிப்பிடித்து தங்கள் கவலை தீரும் வரை அழுதார்கள். எனக்கும் ஏதும் கதைக்க முடியவில்லை. என்ன நடந்தது ஏது நடந்தது என்று எல்லாம் விசாரித்தார்கள். எனக்காகவும் சுகிக்காகவும் மிகவும் கவலைப்பட்டார்கள். தங்கச்சி வீட்டை முன்பே அத்தார் குடும்பம் வந்து எல்லோருக்குமாய் சமைத்து வைத்திருந்தார்கள். வந்த களை மாற நன்கு குளித்து சாப்பிட்டு முடிய பின்னேரம் 4 மணி ஆகிவிட்டது. நான் வரப்போறதை முன்னே அறிந்திருந்த அயல் அண்டை ஆட்கள் கொஞ்சம் கொஞ்சமாய் வரத் தொடங்கினார்கள். பொன்னையா தாத்தா, சண்முகராசா மாஸ்டர், தங்கமணி அக்கா, மனோகரன், இன்னும் எத்தனை எத்தனையோ பேர். இரவு 9 மணியாகியும் ஆட்கள் வருவது குறையவே இல்லை. ஒவ்வொருத்தர் வரும்போதும் முன்படலை திறந்து மூடும் பொழுது என்னையும் அறியாமல் வாசல் கதவடியை கண்கள் திரும்பி பார்க்கும், மேகலாவாக இருக்குமோ என்று. அன்று முழுக்க அவள் வரவே இல்லை. அடுத்த நாள் காலமை சாந்தி வீட்டார் வர சொல்லியிருந்தார்கள். நானும் சுகியும் நிலம் வெளிக்கும் முன்பையே புறப்பட்டு விட்டோம். அப்போது நான் வேலையுடன் திரும்பி வரலாம் என்பது ஒரு காரணம். மேகலா என்னை பார்க்க வீட்டுக்கு வந்து ஏமாற்றத்துடன் திரும்பக்கூடாது என்றது இரண்டாவது காரணம். அப்படி அவள் வராட்டியும் நானாக இருட்ட முதல் அவள் வீட்டிற்கு போக வேண்டும் என்றது மூன்றாவது காரணம். சைக்கிளில் முன்னே இருந்து தோட்ட வெளிகளுக்கும் பனை வெளிகளுக்கும் நடுவே பயணிப்பது சுகிக்கு மிகவும் பிடித்திருந்தது. ஏன் படலைக்கு படலை ஆமி நிக்குது? ஏன் டென்மார்க் போல எல்லோரும் சந்தோஷமாய் இருக்க இயலாது? வழிமுழுக்க அவள் துருவி துருவி எத்தனையோ கேள்விகள். முடிந்தவற்றை தெரிந்தளவிலும் முடியாதவற்றை கற்பனையுடனும் சொல்லிக் கொண்டு போனான். சாந்தி வீட்டார் நேற்றளவு இன்று அளவில்லை. நடக்க முடியாமல் இருந்த சாந்தியின் பேத்திதான் சுகியை மடியில் வைத்து கொண்டு அழுதாள். எப்படி உன்னை விட்டுட்டு போக அம்மாவுக்கு மனம் வந்தது என்று. சுகிக்கும் கண் கலங்கியது போல இருந்தது. 10 மணிக்கு கிட்டவாக வெயிலுக்கு முதல் போவோம் என வெளிக்கிட சாந்தியின் பெற்றோர் விடவில்லை. கட்டாயம் மத்தியானம் சாப்பிட்டு விட்டு போக வேண்டும் என வற்புறுத்தினார்கள். அத்துடன் சுகியை தம்முடன் இரண்டொரு தினம் வைத்திருக்க விரும்புகிறார்கள். நானும் மத்தியானம் அவர்கள் வீட்டில் சாப்பிட்டுவிட்டு வெளிக்கிட பின்னேரம் ஆகிவிட்டது. வீட்டை போன பொழுது இரண்டொரு ஆட்கள் வந்து எனக்காக காத்திருந்தார்கள். இன்னும் இரண்டொரு ஆட்கள் காலமை வந்துவிட்டு பொழுதுபட திரும்ப வாரம் என்று விட்டு போனவையாம் என தங்கச்சி சொன்னாள். யார் யார் வந்தது என கேட்டேன். அதில் மேகலா இல்லாதிருந்தது எனக்கு பெரிய ஏமாற்றமாய் இருந்தது. மீண்டும் ஆட்கள் சுக துக்க விசாரிப்புகள் இரவாகிவிட்டது. அடுத்த நாள் விடியலுக்காக காத்திருந்தேன். காலமை தங்கச்சியுடன் இருந்து கதைத்து கொண்டிருக்கும் பொழுது என்னை பார்க்க வந்தவர்களில் யார் யாருக்கு உண்மையில் ஊரில் கஷ்டம் எவ்வளவு எவ்வளவு கொடுத்தால் உதவியாக இருக்கும் என ஒரு கணக்கு எடுத்துக்கொண்டான். நீ இன்னமும் மாறவே இல்லை என செல்லமாக என்னை கண்டித்துவிட்டு உள்ளே போனாள். நான் பாங்கடி மட்டும் போட்டு வாரன் என சொல்லிவிட்டு சைக்கிளையும் எடுத்துக்கொண்டு முதலில் போய் பேங்கில் 5 லட்சம் மாற்ற கேட்டேன். அவர்கள் சிரித்தபடி, உங்களுக்கு நாட்டு நிலைமை தெரிய இல்லை, அவ்வளவு காசு நாங்கள் வைச்சிருக்கிறதில்லை, ஒரு நாளைக்கு 1 லட்சம் படி 5 நாளுக்கு வந்து மாற்றுங்கள் அல்லது யாழ்ப்பாண வங்கிக்கு போய் மாற்றுங்கள் என பதில் சொன்னார்கள். சரி, 1 லட்சத்தை தாருங்கள் என வேண்டிக் கொண்டு நேரா மேகலா வீட்டை நோக்கி சைக்கிளை அழுத்தினேன். இதுதான் வீடு என்று நம்ப முடியாமல் இருந்தது. வீட்டிற்கு முன்னால் இப்பவும் அந்த இரும்பு கதவு தாழ்பால் போட்டபடியேதான் இருந்தது. ஆனால் கதவு முழுக்க கரல் பிடித்து பெயிண்டை கண்டு அந்த கதவுகள் சரி, வீட்டின் முன் சுவர்கள் சரி, எத்தனையோ வருடங்கள் இருக்கலாம். வீட்டை சுற்றி வர இருந்த வேலிகள் பாரி போயும் கரையான் அரித்தும் அவள் வாழ்க்கையைப் போல. சைக்கிளில் இருந்தபடியே பெல்லை அழுத்தினேன். எத்தனையோ வருடங்களுக்கு பிறகும் அதே தாள ஸ்ருதியில் எனக்கே அதிசயமாக இருந்தது. மேகலாவுக்கு கேட்டிருக்க வேண்டும். அவசர அவசரமாக வீட்டுக்கு வெளியே வந்தாள். என்னை கண்டதும் அவள் கால்களின் வேகம் தானாக குறைந்தது. வெளிச்சுவரில் தொங்கியிருந்த திறப்பை எடுத்து வந்து கேட்டின் பூட்டை திறந்தாள். சைக்கிளிலிருந்து இறங்காமலே அவர்கள் வீட்டின் முன் தாழ்வாரம் போய் வீட்டு முன் விராந்தையில் உட்கார்ந்து கொண்டான். மேகலா வந்து விராந்தையின் முன்படியில் மற்ற திண்ணையில் உட்கார்ந்து கொண்டாள். நான் ஏதும் பேசாமல் இருந்தேன். கொஞ்ச நேரம் மேகலாவும் பேசாமல் இருந்தாள். நான் 2 நாளும் உன்னை பார்க்க வரேலை என்றுதானே உம்மென்று கொண்டு இருக்கிறாய். மேகலாவுக்கு என்னை நல்லாய் தெரியும். சின்ன சின்ன கோபம் வந்தால் நான் உம்மென்று முகத்தை தூக்கி வைத்து கொண்டு இருப்பேன் என்று. அந்த வினாடியில் நான் குட்டி சங்கராய் மாறியிருந்திருக்க வேண்டும். ஓம் என்பது போல தலையாட்டினேன். என்ன என்று உன்னை வந்து பார்க்கிறது? கண்காணாத தேசத்திலே நல்லா இருக்கிறாய் என்று நினைச்சு சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தேன். ஆனால் இந்த சின்ன வயதுல கையில ஒரு பொம்பளை பிள்ளையோட நீ தனிச்சு போட்டாய் என்று கேள்விப்பட்ட இரண்டொரு நாளாய் என்னாலை எதுவுமே சாப்பிட முடியல. உன்னை நினைச்சு அழுது கொண்டு இருந்தனான். இப்ப நீ வாராய் என்று கேள்விப்பட்டனான். முந்தா நாளே வந்து பார்க்க நினைச்சனான். என்றாலும் என்னாலை முடியலை. என்னுள் நான் அதிர்ந்து போனான். படியில் இருந்தபடியே தும்பை வார்த்து எடுத்துவிட்டு எனக்கு கிழங்கை தந்தாள். பிள்ளையல் பள்ளிக்கூடத்துக்கோ எங்கை? எனக்கு குரல் விக்கியது. ஆம் என்று தலையாட்டினாள். அப்ப அவரெங்கை? நீ கட்டாயம் அறிஞ்சிருப்பாய் தானே. காலமையே கச்சேரிக்கு போற மாதிரி வெளிக்கிட்டு போயிடும். பின்னேரம் இஞ்சை அங்கை வேண்டி குடிச்சிட்டு வரும். எப்படி நீ என்ன செய்யறது? ஏதோ அப்பர் அம்மா தேடி வச்ச சொத்து இருக்கிறதால 5 பிள்ளைகளுக்கும் கஞ்சி ஊத்துறன். காலம் அவளை எப்படி மாற்றி வைத்திருக்கிறது. பேங்கில் எடுத்து கொண்டு வந்த காசு கட்டை மெதுவாக வெளியில் எடுத்தேன். என்னது இது? இதில் 1 லட்சம் ரூபாய் இருக்கு. நான் சொல்லி முடிக்க முதல் அவள் பத்திரகாளியாய் எழுந்தாள். அவள் மடியில் தட்டிலிருந்த அத்தனை பனங்கிழங்கும் நிலத்தில் சிதறியது. இப்பவே சொல்லி போட்டேன், நீ உந்த காசோட எழுப்பு. நான் இப்பவும் யார்கிட்டையும் காசை நீட்டாமல் மரியாதையாக தான் வாழுறேன். எனக்கு யாரும் பிச்சை போட வேண்டாம். மேகலா, நான் சொல்லுறதை என்று தொடங்கும் முதல் தனது 2 கைகளையும் எடுத்து குவித்தாள்.
தயவு செய்து நீ போயிட்டு வா. என்னால் மேலும் எதுவும் கதைக்க முடியவில்லை. சைக்கிளை உருட்டியபடி அவள் வீட்டின் கேட்டுக்கு வெளியே போனேன். கொஞ்ச தூரம் போன பின்பு திரும்பி பார்த்தேன். அந்த கிராமத்து பெரிய வீட்டுக்காரி வாசல் கேட்டை பூட்டிவிட்டு உள்ளே போய்க் கொண்டிருந்தாள். என் மேகலா எங்கே தொலைந்து போனாள்? விடை தெரியாத என் நாட்டு யுத்தமாய் மீண்டும் நான் எயர்லங்காவில் டென்மார்க்கை நோக்கி. இப்போதைக்கு ஒரு இலங்கை பயணம் இனி எனக்கில்லை. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்கும்போது நம்மளே அந்த இடத்துக்கு போயிட்டு வந்த மாதிரி இருக்குல்ல. நினைவுகள் ரொம்ப அழகானதுன்னு சொல்லுவாங்க. அவர் வீட்டில் இருந்தபோது அந்த அழகான நினைவுகள் இவளை சந்திச்சதுக்கப்புறம் ஏனோ அங்கே மறைஞ்சு போயிருச்சு. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இவங்க இன்னும் கொஞ்ச நேரம் ஒரு சந்தோஷமான பழைய நினைவுகளை பற்றி பேசியிருக்கலான்னு தோணுச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்ன தோணுச்சு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.